சுவையான venpongal செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். venpongal செய்கிறதுக்கு முந்நூறு கிராம் அரிசி, நூறு கிராம் பாசிப்பருப்பு ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துங்க. ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு ஸ்பூனு மிளகு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சீரணத்துக்காக TT பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்று டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து ஒரு கப்பு, எந்த கப்பால் எடுக்கிறோமோ அந்த கப்பால் ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த பாசி பருப்புக்கு குக்கர் மூடி நம்ம போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு ஆற விட்டுருக்குறேன் குக்கரை. இப்போ திறந்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ நம்ம தாளித்து எடுத்து கொட்டிக்கலாம். ஐம்பது மில்லி நெய், ஐம்பது மில்லி ஆயிலு, அரை ஸ்பூனு சீரகம், அரை ஸ்பூனு மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நாலு, தேவையான அளவு முந்திரி, அரை ஸ்பூன் அளவுக்கு TT பெருங்காயம். இப்போ தாளிச்சாச்சு. செஞ்சு வச்ச venpongalல தாளிச்சதை எடுத்து ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ சுவையான venpongal ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தேங்காய் சட்னியாக உப்பு பருப்பாக கடைஞ்சி சாப்பிட்டீங்களா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லையும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.